என்ன சோனி, நீ காலேஜுக்கு முதல் நாள் போயிருந்தா எப்படி இருந்தது? காலேஜ் எல்லாம் உனக்கு பிடிச்சிருக்குதா? ஆ பரவாயில்லம்மா, பிடிச்சிருக்குமா. மாயா அங்க இருக்கிறதுனால எனக்கு ஒன்றும் பெருசா தெரியல. அது அவ பாத்துக்குவாள் எல்லாரும். நிறைய பேரண்ட்ஸ் இன்னைக்கு வந்திருந்தாங்கம்மா. பேசாம நீங்களும் வந்திருக்கலாம். இவ பேச்சு கேட்டு நீங்க வராம இருந்துட்டீங்க. நிறைய பேரோட அப்பா அம்மாலாம் வந்திருந்தாங்கம்மா. ஓ அப்படியா, வந்திருந்தாங்களா? நான் தான் வரேன்னு சொன்னதுக்கு நீங்க தான் வர வேண்டாம் நீங்க. அது அவ இருந்துட்டு நான் பாத்துக்கிறேன்னு சொன்னனால தான் நான் வரல. இல்லாட்டி நான் கொண்டு வந்து இன்னைக்கு விட்டுட்டு வரலாம் தான் நினைச்சிட்டு இருந்தேன். ஆமாம்மா, பாதி பாதி வந்திருந்தாங்க. சில பேரெல்லாம் தனியா தாம்மா வந்திருந்தாங்க. சரி பரவாயில்ல விடுங்க, எப்பவாச்சும் இடையில வாங்க. சரி, எங்க அவ என்ன பண்ணிட்டு இருக்கிறா பெரியவா? அவ போன் பார்த்துட்டு மெதுவா தின்னுட்டு இருக்கிறாமா. போன் பார்த்துட்டு தின்னுட்டு இருக்கிறாளா? அப்ப மணி கணக்கு பண்ணுவாளா அவ திங்கறக்கே. அடியே மாயா, மாயா இருங்கம்மா வர்றேன். சரி சரி, அப்ப நாளைக்கெல்லாம் காலேஜ் பஸ் வந்துருமா? எத்தனை மணிக்கு வரும் என்னன்னு கேட்டுட்டு வந்தீங்களா? ஏ சோனி? ஆ நாளையில இருந்து காலேஜ் பஸ் வந்துரும்னு சொன்னாங்கம்மா. எட்டே காலுக்கெல்லாம் வந்துருமாமா. எட்டு மணிக்கெல்லாம் ரெடி ஆகி போனாதான் பஸ் ஸ்டாப்புக்கு போறதுக்கு சரியா இருக்குமா. அம்மா என்னம்மா, எதுக்கு கூப்பிட்டீங்க? ஏண்டி சாப்பிடறதுக்கு இந்நேரம் பண்ணிட்டு இருப்பியா நீ? ஃபோன் பார்க்காம உனக்கு சோறு தொண்டைக்குழியில இறங்காதா? ஏமாயா, எத்தனை வாட்டி சொல்லிட்டு இருக்கிற ஃபோன் பார்த்துட்டு திங்காதானே, சொன்ன கேக்குறீங்களா? இல்லம்மா, நான் சும்மா தாம்மா எடுத்து, அப்பதாம்மா எடுத்து, அதுக்குள்ளே வந்து நான் ஃபோன் பார்த்துட்டு இருக்கேன்னு சொல்லிட்டா போல. ஏண்டி நீ எல்லாம் ஃபோன் பார்க்கவே மாட்டியா? சும்மா என்னையவே ஏதாவது சொல்லிட்டே இருப்பியா? ஏன் சோனி இந்த மாதிரி எல்லாம் பண்ணிட்டு இருக்கிற? ஏண்டி நான் என்ன பொய் சொன்ன மாதிரி பேசிட்டு இருக்கிறேன்? நான் வரும்போது நீ ஃபோன் பார்த்துட்டு சாப்பிட்டுட்டு இருந்த. அம்மா கேட்டதுக்கு நான் அதான் சொன்னேன். அதுக்கு எதுக்கு என்னை திட்டுற? இரு இரு, நீ ஃபோன் பார்ப்பேல, அப்ப நானும் வந்து அம்மா கிட்ட சொல்றேன், அப்ப தெரியும் உனக்கு. அடியே அடியே, வாய் மூடிட்டு இருங்கடி ரெண்டு பேரும். மாத்தி மாத்தி ஃபோன் பார்த்துட்டு இருப்பாளுங்க. இதுல வேற நொட்ட நாயம் வேற பேசிட்டு இருக்கிறாளுங்க, நீ பார்க்கல நான் பார்க்கலான்ட்டு. ஏண்டி உங்களை பத்தி எனக்கு தெரியாதா? ரெண்டு பேரும் ஒரே மாதிரி தான் இருக்கிறீங்க. ஏமா அவ பார்த்ததுக்கெல்லாம் என்ன சொல்லிட்டு இருக்கீங்க? நான் இப்ப பார்த்தனா? இப்ப பார்க்கலன்னு என்ன, அடிக்கடி அதை தானே பண்ணிட்டு இருக்கிறேன். சரி சரி விடுங்க, இது பத்தி நீ பேசுனீங்கன்னா பிடிச்சி அடிச்சு போடுவேன் நான். கோவ கோவமா வருது. ஏதோ படிப்புக்கு ஏதாவது ஃபோன் பார்த்துக்கிறதுக்கு ஏதோ அவசியம் கேட்டனாலதான் ஏதோ இருந்துட்டு போகுதுன்னு வாங்கி கொடுத்தேன். அதான் என்னடா படிக்கிறத தவிர மத்த எல்லாத்துக்கும் போனை வச்சுட்டு ஆடிட்டு இருக்கிறாளுங்க. சும்மா நீ எதுக்குடி அத்தனை பாட்டு போட்டு வச்சுட்டு எப்ப பார்த்தாலும் டான்ஸ் ஆடுறது கூத்தடிக்கிறது, என்னடி நீ பண்ணிட்டு இருக்கிற? ஏ சோனி? ஏமா நான் எப்பமா ஆடுனேன்? நான் டிவில தாம்மா பாட்டு போட்டு ஆடுனேன். போன் வச்சுட்டு ஆடவே மாட்டேம்மா. ஏமா நீங்க? சோனி என்னடி லூசு மாதிரி பேசிட்டு இருக்கிற? அம்மா உன் ஆடுனதை பத்தி தான் பேசுனாங்க. நீ அது போன்ல பாட்டு வச்சியா டிவில பாட்டு வச்சியாங்கிறதெல்லாம் முக்கியம் இல்ல. பாட்டு போட்டு ஆடுவீல, அதான் அம்மா கேக்குறாங்க. ஏமா நீங்க அப்படியா கேட்டீங்க? நீங்க போன் சும்மா பாத்துட்டு இருக்கிறதானே திட்டிட்டு இருந்தீங்க. ரெண்டுக்கும் சேர்த்தி தாண்டி பேசிட்டு இருந்தேன். சரி சரி, போய் ஏதாவது படிக்கிற வேலை இருந்தா பாருங்க போங்க. அப்படியே ரெண்டு மூணு மாசமா வீட்டுல இருந்துட்டு அப்படியே சுத்திட்டு இருந்துட்டாங்க சோனி. இனி புக் எடுக்கணும்னா கஷ்டமா இருக்குதா படிக்கிறதுக்கு? சரி சரி போய் இன்னைக்கு தான் காலேஜ் திறந்துட்டாங்களா, நீ படிக்கிறதுக்கெல்லாம் கொடுத்துருப்பாங்களா, போய் அந்த வேலையை பாருங்க போங்க. நான் இன்னைக்கு தானே ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க, அதுக்குள்ள போய் படி படினா எப்படிமா படிக்கிறது? இன்னும் ஒண்ணுமே தெரியாது, என்ன படிக்கணும் என்னன்னு ஒண்ணுமே தெரியல, எதுவுமே அவங்க சொல்லல. அவங்க சொல்றப்ப படிச்சுட்டா போதும். சரி போங்க, எனக்கே கொஞ்சம் தூக்கமா வருது, டயர்டா வேற இருக்குது. நான் கொஞ்ச நேரம் ஃபோன் பார்த்துட்டு சும்மா படுத்துட்டு இருக்கிறேன். ஏ மாயா, என் போன்ல நெட் வேற கம்மியா தாண்டி இருக்குது, கொஞ்சம் ஹாட்ஸ்பாட் ஆன் பண்ணி விடுடி. பாத்தீங்களாமா சோனி சொன்னத? இவ்வளவு நேரம் நான் தான் ஃபோன் பார்த்துட்டு இருக்கிறேன், என்னை போட்டு சத்தம் போட்டுட்டு இருந்தீங்க. பாருங்க, அவ தான் பார்த்து பார்த்து நெட் பூரா காலி பண்ணி வச்சுட்டு இப்போ என்ன என் நெட்டு குடுன்னு சொல்லிட்டு போறா. பாத்தீங்களா? ஆ பார்த்துட்டு தான் இருக்கிறேன், நான் என்ன கவனிக்காம இருக்கிறேன் நினைச்சியா? சரி சரி, எப்படி எந்த அளவுக்கு ஃபோன் பாப்பீங்களா பாருங்க. அதுக்கப்புறம் காசு தீர்ந்துருச்சுன்னா சொல்லுவீங்களா? அதுக்கப்புறம் நான் கொடுக்கவே மாட்டேன். பாருங்க அப்புறம் எப்படி போடுறீங்கன்னு பார்க்கலாம். மா நான்லாம் கம்மியா தாம்மா பாப்பா, அவ தாம்மா சும்மா பொழுதன்னைக்கு பார்த்துட்டு வந்துட்டு என்னை சும்மா சொல்லிட்டு இருப்பா. இரு இரு, நான் அவளுக்கு பேசிக்கிறேன். சரி, பின்னாடி கொஞ்சம் செடியிலலாம் மல்லிப்பூவெல்லாம் கொஞ்சம் பூத்து கிடக்குது, அதை நீ சாயந்தரமா அப்புறமா கொஞ்சம் பொறிச்சிட்டு வந்து கொடு, கட்டி கொடுக்குறேன். நாளைக்கு வேணா காலேஜ் வச்சுட்டு போவீங்களாமா? இப்பவே பொறிக்கணுமா? அப்புறமேல் பொறிச்சு தரமா சாயங்காலமா. சரி சரி, சாயங்காலம் எல்லாம் காப்பி வச்சு குடிச்சிட்டு அப்புறமா பொறிச்சு கொடுத்தா போதும். நான் அப்புறம் நைட் படுக்கிற கட்டி வச்சுட்டு படுக்கிறேன், நாளைக்கு வேணா வச்சுட்டு போவீங்களாமா? அம்மா நாளைக்கு என்ன பஸ் எல்லாம் எத்தனை மணிக்கு வரும் என்ன ஏதுன்னு கேட்டியா? கேட்டம்மா, எப்பவும் போலதாம்மா வரும், எட்டு மணிக்கெல்லாம் கிளம்பிடணும். சரி சரி, அப்ப நாளைக்கெல்லாம் சாப்பாடு கொண்டு போகணும்ல. சரிம்மா, உங்களுக்கு ஏதாச்சும் வேணும்னா சொல்லுங்க, எடுத்து கொடுத்துட்டு போறேன். நானும் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கணும், எனக்கு டயர்டா இருக்குதுமா. எனக்கு ஒண்ணும் வேண்டாம். சரி சரி போ, போய் நாளைக்கு என்ன துணிமணிங்கெல்லாம் பார்த்து அயன் பண்ணி என்ன வச்சுக்கோங்க. போற நேரத்துல அது இது போட்டு தேய்ச்சிட்டு கிடக்காதீங்க, சரியா? ஆ சரிம்மா, இந்த வாரம் ரெண்டு நாள் தாம்மா இருக்கும், அதனால ரெண்டு ட்ரெஸ் மட்டும் அயன் பண்ணி வச்சுக்கிறேன். அப்புறமா அடுத்த வாரத்துக்கு அப்புறமா பண்ணிக்கிறேம்மா. சரி நான் போறேன், உள்ள போறேன். சீதாக்கா. ஆ வாடி நீலா, வா வா. எங்க ஆளவே காணோமேன்ட்டு பார்த்தேன். இதான் வரேன்ட்டு போனீங்க, எங்க போனீங்க? அப்புறம் வீட்டுக்கா போயிருந்த நீங்க? ஆமாக்கா, வீட்டுக்கு தான் போயிட்டு வந்தேன். என்னம்மையா காலேஜ் போயிட்டு வந்தாச்சா? ஆ இன்னைக்கு ஆஃப் டே தாக்கா, அதனால சீக்கிரமா வந்துட்டோம். ஓ அப்படியா, சரி சரி. உட்காருடி நீலா. ஆ உட்கார்றக்கா. என்ன இந்த கூடை இன்னும் பின்னி முடிக்கலையா? சரிம்மா நான் உள்ள போறேன். சரிடி போப்பா, அவ கூட எதுவும் சண்டை பிடிச்சிட்டு இருக்காத, அவ பாட்டு கம்முன்னு இருங்க சரியா? ஏதாவது சத்தம் கிட்ட வந்ததுன்னா அப்புறம் நான் வந்தேன்னா அப்புறம் உம், ப- பாத்துக்க, அப்புறம் கோவம் தான் வரும் எனக்கு சொல்லிட்டேன். சரிம்மா. இது ஏக்கா இந்த பக்கம் வந்து உட்காந்துட்டீங்க இன்னைக்கு? ஆமா நீலா, சரி இங்க கொஞ்சம் நல்லா நிழலா இருந்ததா, சரி அதான் இந்த பக்கம் வந்துட்டு அப்படியே. அப்படியா, சரிக்கா சரிக்கா. என்ன சாப்பிட்டாச்சா நீங்க? ஆ சாப்பிட்டாச்சு நீலா, நீ சாப்பிட்டியா? ஆ சாப்பிட்டுட்டு தாக்கா வந்தேன். அதான் எங்க மாமியார் அப்புறம் தூங்க போயிருச்சு. சரி அப்புறம் அங்க உட்காந்துட்டு இருக்காட்டி என்னன்ட்டு அப்புறம் நான் எந்திரிச்சு வந்துட்டு அப்படியே. எங்க சின்ன பிள்ளை உங்க கூட வந்தா ஆளவே காணோம், எங்க அவ வீட்டுக்கு போயிட்டாளா? ஆமாக்கா, அவங்க அத்தை ஏதோ ஃபோன் பண்ணாங்க. ஆ, சரி நான் வீட்டுக்கு போயிட்டு வரேன்ட்டு போனாக்கா. ஓ அப்படியா, சரி சரி போயிட்டு வரட்டும். இதாக்கா சின்ன பிள்ளையே வந்துட்டா.
என்னடி நிலா, எனக்கு முன்னாடி வந்து உட்காந்துட்டு இருக்கிறா?
அட போ சின்ன பிள்ளை, எவ்வளவு நேரம் நான் உனக்காக அங்க மரத்துக்கிட்ட உட்காந்துட்டு இருந்தேன் தெரியுமா? அவ ஆ, அங்க அரச மரத்துக்கிட்ட உட்காந்துட்டே இருந்தா ரொம்ப நேரம். அப்புறம் நீ காணா. சரி நாம போகல, அப்புறம் எப்படி இருந்தாலும் இங்கே தானே வருவேன் நான் இல்லாட்டின்னு சொல்லிட்டு அப்புறம் நான் எந்திரிச்சு இப்படியே வந்துட்டேன். அம்மா என்ன உங்க அத்தை அவசரமா ஃபோன் பண்ணி வர சொன்னாங்கன்ட்டு ஓடணும் என்னமோ வேக வேகமா, என்னடி விஷயம்?
அதுவாடி எங்க அண்ணன் பையன் கல்யாண விஷயமா தாண்டி கூப்பிட்டாங்க.
ஓ அப்படியா விஷயம், சரி சரி. ஏன் சின்ன பிள்ளை நின்றுட்டே இருக்கிற, உட்காரு.
ஆ உட்கார்றேன்.
ஆமா சின்ன புள்ள, இப்ப சொல்லு, என்ன உங்க அண்ணன் பையனுக்கு என்ன கல்யாணத்துக்கு தேவையெல்லாம் குடிச்சாச்சாடி?
அதாண்டி அந்த ஜென்னியோட அப்பா அம்மாலாம் நேற்று தான் இங்கே ஃபாரின்லேருந்து வந்துட்டாங்களாமாடி. சரி இன்னைக்கு எங்கள் வீட்டுக்கு வரேன்னு சொல்லியிருந்தாங்க எங்கள் அண்ணன் வீட்டுக்கு. அதுக்கு தான் எங்கள் அத்தைக்கு ஃபோன் பண்ணியிருக்காங்க போல். எங்கள் அத்தை தான் இருந்துட்டு நாளைக்கெல்லாம் வாங்க, நாளைக்கு நல்ல நாள், நாளைக்கு வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. சரி அவங்க நாளைக்கு வர்றாங்களாமா, அதுக்கு ஏதாவது வாங்குவோன்னா வாங்கி வச்சு ஏதாவது ஏற்பாடு பண்ணி வையே, உங்கள் அண்ணிக்கிட்டையும் சொல்லு அப்படின்னு சொல்லி விட்டாங்க. எங்கள் அண்ணன்கிட்ட ஃபோன் பண்ணி சொல்லிட்டாங்களாமா. சரி அதே எங்கள் அண்ணிக்கிட்ட கூட மாட இருந்து என்ன வேணும் எது வேணும்னு கேட்டு செய்ய அப்படின்னு சொல்லி விட்றக்க தான் கூப்பிட்டாங்கடி. அதுக்கு தான் போயிட்டு வந்தேன்.
ஓஹோ அப்படியா சின்ன புள்ள, சரி சரி பரவாயில்ல. அந்த புள்ளையோட அப்பா அம்மால வந்துட்டாங்களாமா, நல்லது நல்லது. அவங்க வர்றதுக்கு வேண்டி தான் இவ்வளவு நாள் காத்துட்டு இருந்தீங்க ஏன் சின்ன புள்ள?
ஆமாக்கா, எங்கள் அண்ணன் தாக்கா அவங்க வரட்டு ஊர்லேருந்து அப்புறமா பேசி முடிவு பண்ணிக்கலான்ட்டு தள்ளி வச்சுட்டாராச்சு. சரி அதை இப்போ வந்துட்டாங்களா, இனி எல்லாம் பேசி முடிவு பண்ணிடுவாங்க சீக்கிரத்தில்.
சரி சரி போ, சீக்கிரமா கல்யாணம் பண்ணி வச்சுட்டா கொஞ்சம் பாரமும் குறையும், தாலி மக்காவுக்கு வீட்டுக்கு கொஞ்சம் ஒத்தாசையா இருக்கும். அம்மா கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் அந்த புள்ள வேலைக்கு போகுமா இல்ல வீட்டுல தான் இருக்குமா? ஏன் சின்ன புள்ள, அதை பத்தி ஏதாவது பேசுனீங்களா?
அதெல்லாம் இன்னும் எனக்கு ஒன்றும் தெரியலக்கா, நான்லாம் ஒன்றுமே கேட்கவே இல்லை அதை பற்றியெல்லாம். அதெல்லாம் கிருஷ்ணன் பேசிக்குவாங்கக்கா.
சரி சரி, அப்புறம் வேலைக்கு போறது போகாது அவங்களோட பிரியம் தானே, நம்ம சொல்றதுக்கு என்ன இருக்குது? என்ன வீட்டுல இருந்த காளி மக்கா கொஞ்சம் ஒத்தாசையா இருப்பா. சரி அதுதான் நான் யோசிச்சேன், வேற ஒண்ணும் இல்ல. அட ஏக்கா நீங்க வேற, நாம தான் படிப்பு அந்த அளவுக்கு ஒண்ணும் இல்லாம ஏதோ பட்டிக்காட்டுல வந்து பொழப்பு நடத்திட்டு கிடக்குறோம். அந்த புள்ள எல்லாம் ஃபாரின்ல படிச்ச புள்ள, அது வந்து மாட்டு சாணி அளவு பால் கறக்கவும் அந்த வேலையை செஞ்சுட்டு இருக்குமா? ஏக்கா அட நான் என்ன அப்படியே சொன்னேன், அந்த புள்ள என்ன மாட்டு சாணி அளவு சொன்னேன்? வீட்டுல இருந்தா காளி மகன் கொஞ்சம் ஒத்தாசையா இருக்கும்ல அப்படின்னு சொன்னேன், வேற என்ன? அவங்க வேலைக்கு போவானா போகட்டும், நம்ம என்ன சொல்ல போறோம்? காளி மக்காவே அதெல்லாம் ஒண்ணும் சொல்ல மாட்டாங்க. சரி அப்ப நாளைக்கு உங்க வீட்டுல எல்லாம் விசேஷம் தான். ஏசன புள்ள?
என்னடி விசேஷம், எங்கள் அண்ணன் வீட்டுக்கு தானே வருவாங்க, நானே அங்கே தானே போகணும். எங்கள் அண்ணி வருவாங்க, உங்களையும் வர சொல்லி கூப்பிடுவாங்க, சாயங்காலம் வருவாங்கன்னு நினைக்கிறேன் அப்புறமா.
ஏசன புள்ள, அந்த புள்ளையோட அப்பா அம்மா தானே, சும்மா வீட்டை பாக்குறதுக்கு உங்களை பாக்குறதுக்கு தானே வர்றாங்க, அதுக்கு நாங்க வராட்டி என்ன?
இல்லைக்கா நாளைக்கு வந்து அப்படியே என்ன ஏதுன்ட்டு எல்லாம் கையோட பேசி முடிச்சிருவாங்கன்னு நினைக்கிறேன். சரி அதனால தான் அண்ணி உங்களையெல்லாம் கூப்பிடலான்ட்டு தான் சொல்லிட்டு இருந்தாங்க. சரி அப்புறமா சாயங்காலம் நான் போய் கூப்பிட்டுக்கிறேன்னு சொன்னாங்க, வருவாங்க அதெல்லாம்.
ஓ அப்படியா, சரி அப்புறம் அந்த அக்கா வந்து சொன்னா அப்புறம் நாங்க ஒரு ரேட்டு வந்துட்டு வரோம். ஆமா என்ன இந்த மலரக்காவை காலையில இருந்து ஆளவே காணோம், பேசவே முடியலையே. மாமியார் வந்ததுல இருந்து வீட்டை விட்டு வெளியவே வரவே மாட்டேங்கிறாங்களாட்டு இருக்குது. ஆமா நீலா, நானும் காலையில இருந்து அவளை பார்க்கல.
மலரக்க மாமியார் எங்கள் அத்தை கிட்ட உட்காந்து நான் பேசிட்டு இருந்தாங்க. நான் வீட்டில் இல்லைன்னு நினச்சிட்டு என்னை பற்றி எங்கள் அத்தை அப்படி பேசிட்டு இருந்தாங்க தெரியுமா. சரி சரி நான் அப்புறம் பேசிக்கலான்ட்டு தான் விட்டுட்டு அப்புறம் வந்துட்டு நான் பாட்டுக்கு.
என்னடி சின்ன புள்ள சொல்ற, உன்னை பத்தி பேசிட்டு இருந்தாங்களா? உங்க மாமியார் அப்படியெல்லாம் உனக்கு தெரியாம பேச மாட்டாங்களே, எதா இருந்தாலும் உன்ற மூஞ்சிக்கு முன்னாடியே நின்னுல திட்டுவாங்க. ஏ சின்ன புள்ள, அப்படி இல்லாத போல ஒன்னும் பேச மாட்டாங்களே.
ஆடி போடி என்ற மாமியார் நான் இருந்தாலும் பேசும் இல்லாட்டியும் பேசும்.
நான் இந்த காலையில இந்த மல்லிகா அக்கா கிட்ட பேசினதுல இருந்து அவங்க வீட்டு வழியில வரக்கு எனக்கே கொஞ்சம் பயமா இருந்தது சின்ன புள்ள. இன்னைக்கு நான் பாட்டுக்கு வந்துட்டு இருந்தா அந்த அக்கா காலையில சொன்னது ஞாபகமாவே வருது எனக்கு.
அந்த இடத்துல வரப்பவே ஒரு மாதிரியாவே இருந்ததுடி.
ஏ ஆமா நிலா, எனக்கு கூட அப்படி தாண்டி இருக்குது. அஹ் பேசாம இன்னைக்கு ராத்திரி அந்த அக்கா வீட்டில் போய் நைட் இருந்து பார்க்கலாமான்னு எனக்கு தோணிட்டு இருக்குது. அதான் யோசனை பண்ணிகிட்டே இருக்கிறேன்.
ஐயோ என்ன சின்ன புள்ள சொல்ற?
ஆமா நிலா, நான் அப்படிதான் நினைச்சிட்டு இருக்கிறேன். ஏன் சீதாக்கா, நீங்க என்ன சொல்றீங்க?
ஐயோ என்னை ஆள விடுங்கடி சாமிங்களா, உங்க இதுக்கெல்லாம் நான் வரல சாமி. என் காலையில என்ற பிள்ளைங்களை காலேஜுக்கு வேற அனுப்பணும், நேரத்தில் அவங்களுக்கு சாப்பாடெல்லாம் செஞ்சு கொடுக்கணும், எனக்கு வேலை நிறைய கிடைக்குது. நீங்க போய் கம்முன்னு வீட்டில் அவ வீட்டில் கம்முன்னு இருங்க. அந்த அணி புடுங்குறேன் இந்த அணி புடுங்குறேன்ட்டு போய் எதுலையாச்சும் மாட்டிக்காதீங்கடி, அவ்வளோதான் சொல்லுவேன் நான். ஏசன புள்ள, நாளைக்கு வேற அந்த பொண்ணு வீட்டுக்காரங்க வேற வர்றாங்கன்னு சொல்றேன், நீ தேவையில்லாத வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்காத விடு.
ம் இவங்க கிட்ட சொன்னா இதான் சொல்லுவாங்கன்னு எனக்கு தெரியும். நீங்கள் என்ன சொன்னாலும் நான் கம்முன்னு இருக்க மாட்டேன். இன்னைக்கு ராத்திரிக்கு நான் மல்லிகாக்கா வீட்டுக்கு போகிறது நெசந்தா, அது யாராலையும் தடுக்க முடியாது.
ஏ ஆமா சின்ன புள்ள, அக்கா சொல்ற மாதிரி பேசாம நம்ம வாட்டுக்கு நம்ம வீட்டுல போய் இருக்கலாம்டி. தேவையில்லாத வம்புல போய் சிக்கிக்க வேண்டாம் விடு. ஏதோ மல்லிகா சொன்னா கேட்டுட்டு வந்துட்டோம், இன்னைக்கு அதே மாதிரி வருமா என்னன்னு நமக்கு எப்படி தெரியும்? சும்மா தேவையில்லாம வேலை பார்க்க வேண்டாம். எதா இருந்தாலும் அப்புறம் இன்னைக்கு நைட் விட்டுட்டு நாளைக்கு எதுனாலும் சொல்லுவாங்கல்ல, அப்ப விஷயம் எல்லாம் வெளியே வரும், அப்ப பாத்துக்கலாம் விடு. நம்மளா போய் எதுவும் மாட்டிக்க வேண்டாம் அக்கா சொல்ற மாதிரி. அதுவும் இல்லாம எங்க மாமியார் வேற இப்ப வீட்டுல இருக்கிறதுனால என்னை அப்படியே வெளியவும் விட மாட்டாங்கடி, என்னால வரவும் முடியாது. இது என்ன சின்ன புள்ள இங்கதான் இருக்கிறியாடி?
ஆமாங்க, நீ இங்கே தான் இருக்கிற, வாங்க
ஆ வாங்க காளிமாக்கா வாங்க. இப்பதான் சின்ன புள்ள சொல்லிட்டு இருந்தா.
உட்காருங்க நீங்கள், நான் அந்த பக்கம் போய் உட்காடுறேன்.
ஓ சின்ன புள்ள சொன்னாளா? ஆமா சீதா, நாளைக்கு அதான் அந்த ஜெனி பொண்ணோட அப்பா அம்மாலாம் வந்துட்டாங்களாமா வெளிநாட்டுல இருந்து, நாளைக்கு நம்ம வீட்டுக்கு வர்றாங்களாமா. அதான் வந்து நிச்சயம் எப்போ வச்சுக்கலாம், கல்யாண தேதியெல்லாம் முடிவு பண்ணிடுவாங்கன்னு நினைக்கிறேன். சரி அதான் உங்களே அப்படியே சொல்லிட்டு வர சொல்லி சொல்லிட்டு போலான்ட்டு தான் வந்தேன். ஓ அப்படியாக்கா, சரிக்கா சரிக்கா, வரோம் வரோம். பிள்ளைங்கள காலேஜுக்கு அனுப்புனதுக்கு அப்புறமா வர்றக்கா. ஆ சரி சீதா, பிள்ளைங்களை அனுப்பிட்டு அப்புறமா வா, மெதுவா, ஒன்றும் அவசரம் இல்லை. அவங்க ஒரு பதினோரு மணிக்கு மேலே தான் வருவாங்களாட்டு இருக்குது. நிலா அப்படியே உங்கள் மாமியார்கிட்டையும் சொல்லிடு நிலா, அவங்களையும் வர சொல்லி. நான் அவங்க சரி சும்மா பார்க்கறதுக்கு தானே வர்றாங்கன்ட்டு தான் வீட்டுக்கு போகல. சரி எல்லாம் இங்கே தான் இருப்பீங்கன்னு நினச்சிட்டு இப்படியே வந்துட்டேன். மாடு ஓட்டிட்டு வந்தவா இங்கே அப்படியே சொல்லிட்டு போகலான்ட்டு வந்துட்டேன். நிச்சயத்துக்கு வேணா வீட்டுக்கு வந்து சொல்கிறேன் நிலா, உங்கள் மாமியார்கிட்ட சொல்லிடுறியா? ஆ சரிக்கா சரிக்கா, அதனால என்ன அப்புறம் இதுக்கெல்லாமா வந்து எல்லாத்துக்கும் சொல்லிட்டு இருப்பாங்க. அதெல்லாம் நிச்சயத்துக்கு சொன்னா போதும், அவங்க சும்மா இப்போ பார்க்கறதுக்கு தானே வர்றாங்க. அதெல்லாம் எங்கள் அத்தை ஒன்றும் சொல்ல மாட்டாங்க, நான் சொல்லிக்கிறேன் என்கிட்ட சொன்னாங்கன்ட்டு. அதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை. சரி நான் வர சொல்கிறேன் அவங்களையும் வேணும். ஆ சரி சீதா, ராம்கிட்டே அப்படியே சொல்லிடு. ஆ சரிங்கக்கா, நான் சொல்லிக்கிறேன் அவர்கிட்ட. ஆமா என்ன சீதா, உங்க மாமியார் போய் மாச கணக்காச்சு, நாத்தனார் அன்னைக்கு வந்துட்டு ஏதோ ஒரு வாரம் இருந்துட்டு போனா அவ கூடயே போனவங்க தான் ஆளே வரல, எங்க அங்கேயே செட்டில் ஆயிட்டாங்களா என்ன? ஏன் சீதா ஃபோன் கீன் பண்ணாங்களா இல்லையா? அது ஏக்கா கேக்குறீங்க, அது பெரிய கதையா எல்லாம் இருக்குது. அவங்க ஃபோன் பண்ணாலும் சரியா நம்ம கிட்ட பேசுறதும் இல்லை ஒன்றும் இல்லை. சரி அப்பவோ வரட்டும், நானும் முட்டுட்டேன். ஏதோ அவரு தான் அப்பப்போ ஏதோ ஃபோன் பண்ணி பேசிக்குவார் போல. சரி போனவங்களுக்கு வர தெரியாத என்ன, வரும்போது வரட்டு விடுங்க. ஆமா ஆமா அதை சொல்லு அப்புறம். சரி அப்பவோ வரட்டு விடு.
சரி சீதா, அப்புறம் நான் கிளம்புறேன். மாடு வேற அங்கே மேய்ஞ்சிட்டு கிடக்குது. போய் பால் கறக்கறதுக்கு நேரமாச்சு. சரி நான் அதை சொல்லிட்டு போகலான்ட்டு வந்தேன். சரி போகிற வழியில மலர் பார்த்து அப்படியே ஒரு வார்த்தை சொல்லிட்டு போகிறேன் நான். ஆ சரிங்கக்கா. இருக்கா காப்பி ஏதாவது குடிச்சிட்டு போவீங்களாம்மா? இல்லை சீதா, நீ போய் பால் கறக்கிறதா, நான் கறந்து குடிச்சிட்டு காப்பி போட்டு குடிச்சுக்கிறேன். இந்த புள்ளை பள்ளிக்கூடத்துல இருந்து வந்துருவா கொஞ்ச நேரத்தில். சரி நான் கிளம்புறேன். சரி நாளைக்கு வந்துருங்க சரியா? ஆ சரிங்க காளிமாக்கா. ஐயோ யார் இந்நேரத்துக்கு வந்து பெல் அடிக்கிறது யாரும் தெரியலையே. ஏ சின்ன புள்ள நீயா? என்னடி இந்த நேரத்துல வந்திருக்கிற?
எக்கோ மல்லிகக்கா, நீங்கள் தானே காலையில் சொன்னீங்க உங்கள் வீட்டு முன்னாடி வந்து ஏதோ ஆடுதுன்னு. அதை பார்க்கறதுக்கு தான் நானே வந்தேன். கஷ்டப்பட்டு எங்கள் மாமியாருக்கு தெரியாமல் என்ற புருஷனை தூங்க வச்சுட்டு செவுரேறி குதிச்சு வந்திருக்கிற. இங்கே வந்தால் யா வந்தேன்னு கேட்குறீங்க, தள்ளுங்க.
சரி சரி உள்ள வாடி சீக்கிரமா, தள்ளு கதவு சாத்திட்டு வரேன்.
என்ன மல்லிகக்கா, நீங்கள் காலையில் சொன்னது நெசந்தானா? ரொம்ப கஷ்டப்பட்டு செவிரேறி குதிச்செல்லாம் வந்திருக்கிறேன், என்னை ஏமாத்திர மாட்டீங்களா?
ஏ நான் சொன்னது நெசந்தாண்டி சின்ன புள்ள. நீ பாரு, நீ நான் சொல்றதை நம்பவே இல்லை. இன்னைக்கு தெரியும் பாரு உனக்கு, நீ பாப்ப கண்ணால, அப்பதான் நான் சொல்றதை நீ நம்புவ.
என்னமோ போக்கா. சரி, அது எப்போக்கா வரும்? எத்தனை மணிக்கு வரும்?
அடி மணி எல்லாமே எனக்கு தெரியும், அதெல்லாம் எனக்கு ஒன்றும் தெரியாது. நாங்கள் நேற்று நைட்டு நடுஜாமத்தில் தூங்கிட்டு இருந்தப்ப தாண்டி இது சத்தம் கேட்டுச்சு. நான் மணி எல்லாம் ஒன்றும் பார்க்கலடி சின்ன புள்ள. நானே இப்போ பைக்கில் தான் எங்கள் வீட்டுக்காரர் பாரு இன்னும் காய்ச்சல் அடிக்குது, மாத்திரை சாப்பிட்டுட்டு தூங்கிட்டு இருக்கிறாரு. நானே சரி இப்போ படுக்க போகலாம், இன்னைக்கு வேற எப்படிடா தூங்க போறோம்னு நினச்சிட்டு யோசனை பண்ணிட்டு இப்போதான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கதவை சாத்திட்டு உள்ள போந்தேன். இப்போ நீ வந்து திடீர்னு பெல் அடிச்சது நானே பயந்துட்டேன் தெரியுமா?
ஓஹோ, அப்போ மணியெல்லாம் உங்களுக்கு தெரியாதா? ம் சரி விடுங்க, பரவாயில்ல. எப்படி இருந்தாலும் இன்னைக்கு கஷ்டப்பட்டு செவிடேறி வேறு குதிச்சு வந்திருக்கிறேன். இன்னைக்கு இதை பார்க்காம நான் வீட்டுக்கு போக மாட்டேன். ம் சரி, வெயிட் பண்ணி பார்க்குறேன்.
சரி சரி வா, வந்து உட்காரு வா. அம்மா சாப்பிட்டுட்டு வந்தியே இல்லையா?
ஆ, நான் சாப்பிட்டுட்டு தாக்கா வந்தேன்.
சரி சின்ன புள்ள, சரி வந்து கொஞ்ச நேரம் இங்கே உட்காரு. சத்தம் கேட்கும், அதுவே ஏதோ பாட்டு சத்தமெல்லாம் கேட்கும். அதுக்கப்புறமா ஜன்னல் வழியா பார்க்கலாம். சரி நீ இங்கே உட்காரு, நான் போய் ஒரு பாய் தலைகாணி எடுத்துட்டு வரேன். இப்படியே சும்மா விரிச்சு படுக்கலாம் இங்கேயே.
ஆ சரிக்கா. என்ன ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோவில் பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அருவி கார்ட்டூன் தமிழுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க ஃப்ரெண்ட்ஸ்.